ஐயா உண்டு. அய்யாவழியில் மொட்டை போடுவது எதற்காக என்று ஒரு அன்பர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நல்ல கேள்விதான். ஆனால் அய்யாவழியினுடைய அந்த வழிபாட்டு முறையை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் எழுப்ப வேண்டும். அதான் ஐயா சொன்னார், கேள்வி கேளாத பேருக்கு தான் கேடு. அப்போ தெரிந்துக்கிட்டு தப்பு செய்யக்கூடாது. தெரியாமல் தப்பு செய்கிறோம். ஆனால் தெரிந்த பிறகு ஐயா என்ன சொன்னாங்கன்னு கேட்கணும். அதாவது அய்யாவழியில் மொட்டை போடுதல் என்கிற சம்பிரதாயங்கிறது குழந்தைகளுக்கு பிறந்த முடி எடுக்கிறது மட்டும்தான் அய்யாவழியில் மொட்டை போடுவது. ஏனென்றால் அய்யாவழியில் கொல்லி போடுகிற அந்த ஐதீகம் கிடையாது, அந்த பழக்கமே கிடையாது. முன்னாடியெல்லாம் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் நம்முடைய தாத்தாவோ பாட்டியோ அம்மா அப்பா இறந்து போனால் என்ன பண்ணாங்கன்னா கொல்லி வைக்கிற ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. அது எப்படி இருந்ததுன்னு சொன்னால், நம்முடைய சமுதாயத்தில் முடி திருத்துகிற அன்பர்கள், துணி அளக்கிற அன்பர்கள், இது ரெண்டுமே ஒரு தாழ்ந்த வேலைன்னு நினைப்பாங்க. ஆனால் அதுதான் உண்மையான ஒரு பணி, சமுதாய சீர்திருத்தம், அது இருக்கட்டும். அதனால் அவர்களை வைத்து இந்த காரியங்களை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆன்மீகம் என்றால் என்ன, உலக நிலை என்றால் என்ன என்கிற அந்த திருச்சறிவு நமக்கு கிடையாது. அதனால் நம்ம வீட்டு திருமணமாக இருக்கட்டு, இல்லைன்னா மரண சடங்காக இருக்கட்டு, இல்லைன்னா வீடு கு குடிப்பு செய்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நாம் அவங்கள வச்சு தான் செய்கிறோமே தவிர நமக்கு வழிபாடு இல்லை, நமக்கு வேதம் கிடையாது, நமக்கு எந்த விதமான ஆலய பிரவேசமும் கிடையாது. நாம் ஒடுக்கப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க என்று கலி நீசனால், நான் ஜாதியை சொல்ல விரும்பலை, கலி நீசனால் நாம் ஒதுக்கப்பட்டிருந்த காலத்திலே நம்ம குடும்பத்தில் ஒருவர் இறந்து போனால் அவர்கள் பிசாசுகள் என்று தான் அவர்கள் அடக்கம் பண்ணுவாங்க. உண்மை அதுதான். ஏன்னா யார் பிசாசு ஆக மாட்டாங்க அப்படின்னா, வேதம் படித்து இறை நாமத்தை சொல்லி தன்னுடைய ஆன்மாவை யார் கண்டுகொள்கின்றார்களோ, யார் அதனை உணர்ந்து கொள்கின்றார்களோ, யார் அந்த தெய்வீக நிலையில் வாழுகின்றார்களோ அவர்கள் தான் தெய்வமாக முடியும். ஆனால் ஐயா அகிலத்திலே சொல்லுவாங்க, என் பேரு ஈசர் பேரு தன் தன் பேரு சொல்லாமல் தடித்து அடிப்பான், அதனால சாவு வரும். அந்த சாவுக்கு தான் கொல்லி வைக்கிறது. இறைவனுடைய நாமத்தை சொல்லாமல் ஒருத்தர் செத்து போறான்னா அவனுக்கு கொல்லி வைக்கணும். ஆனால் இறை நாமத்தை சொல்லி இந்த ஐயா வழி என்கிற அந்த வழிபாட்டுக்குள்ளே வாழ்ந்து ஒருவர் இறந்து போனால், இல்லைன்னா இறைவனை சேர்ந்தால் நமக்கு கொல்லி வைக்கிற அந்த ஐதீகம், அந்த பழக்க வழக்கம் கிடையாது. ஆனால் இப்போ தெரியாதனமாக நிறைய பேர் சாமி தோப்பில் போய் முடியிறக்கிறான். ஐயா என்ன முடி முடி கேட்டாங்களா, ஐயா முடி கேட்டாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அது நம்ம ஒரு ஆளை நிசாரமாக பேசும்பொழுது கூட போடா அப்படின்னு சொல்லி அந்த மயிரை இழிவாக பேசுறது, இழிவாக பேசக்கூடிய அந்த முடியை நான் ஐயாவுக்கு முடி இறக்குறேன், அது என்ன அப்படின்னா, அது ஐயா எங்கேயாவது அகிலத்தில் சொல்லியிருக்காங்களா? மற்ற கோவிலில் உள்ள முடி இறக்குறது போல எனக்கு முடி இறங்க. நீங்கள் நீங்கள் இப்போ நம்ம ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை முதல் முடி இறக்குறோம், பிறந்த முடி. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு அஞ்சு தடவை இந்த குழந்தைக்கு மொட்டை போடணும். காரணம், இந்த முடி தலை முடி நல்லா அழகாக வளர்கிறதுக்கு மொட்டை போடணும். நீங்கள் ஒரு குழந்தை முடி பதியில் எடுத்த பிறகு மீதி உள்ளதை நீங்கள் இங்கே பாரத ஷாப்பில் எடுத்துக்கலாம். அங்கே பதியில் இருந்து முடி எடுக்கிறவங்கெல்லாம் பெரிய புனிதர்கள். அவங்க முடி இறக்குனா நமக்கு கர்மம் ஒன்றும் போகாது. அங்கே இருக்கிறவங்க ஏதாவது பண்ண நமக்கு ஒன்றும் நடக்காது. உங்கள் கர்மங்கள் உங்கள் பாவங்கள் விலக்கப்பட வேண்டும் என்றால் உங்கள் இறைவனை நீங்கள் காண வேண்டும். இன்னொருவர் நாமம் தந்தோ, இன்னொருவர் பதம் அடித்தோ, இன்னொருவர் சாமியாடியோ ஒருவருடைய கர்மத்தையும் ஒருவர் மாற்ற முடியாது. இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கர்மங்கள் உங்கள் பாவங்கள் விலக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் மணிக்கூர் கணக்கில் ஐயாவுடைய வாகனத்தில் கொண்டு சுருள வைக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. இதனால் உங்களுக்கு உலக ரீதியான சில காரியங்கள் நடக்குமே தவிர உங்கள் பாவங்கள் விலக்கப்படாது. பாவங்கள் விலக்கப்பட வேண்டும். நம்முடைய ஆன்மாவை நாம் அறிய வேண்டும். நம்முடைய உயிர்த்தன்மை வெளிப்படைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மனமோந்து இறைவனை பாடுங்கள். இறைவனுடைய நாமத்தை மனமோந்து சொல்லுங்க. மூணு நேரம் வழிபாடை அந்தி சந்தி உச்சி அதை ஒரு கடமையாக, அதை ஒரு கருத்தாக, அதை ஒரு விழிப்புணர்வாக செய்யுங்கள். இது மட்டும் நீங்கள் செய்தால் போதும். நீங்கள் முட்டையும் போட வேண்டாம். ஐயாவுக்கு வேறு வேற எந்த காரியம் ஐயா அதை விரும்பவும் இல்லை. ஐயா ஒவ்வொரு யுகத்திலும் சொன்னார், ஒவ்வொரு அரக்கனையும் பார்த்து சொன்னார், நீ ஏன் அரக்கனானாய் தெரியுமா? என்னை நீ நம்பவில்லை, என் நாமத்தை நீ சொல்லவில்லை. என்னை நம்பினால், என் நாமத்தை சொன்னால் நீ அரக்கத்தனத்திலிருந்து விடுபட்டு என்னுடைய தன்மையாகிய தெய்வத்தன்மையை நீ அடைவாய் என்று எல்லாருக்கும் சொன்னாங்க. ராவணனுக்கும் துரியோதனனுக்கும் கலியனுக்கும் அதைத்தான் சொன்னார். அதனால இறை நாமத்தை விட்டு விட்டு நம்ம வெளிப்படையாக பொங்காலையை போட்டோம், பாலை வச்சோம், பலகாரம் சுட்டோம், என்னெல்லாமோ செய்கிறீங்க. இப்போ ஒரு தாங்கல்ல ஏடு வாசி பண்ணி சொன்னால் அங்கே ஒரே அவியலும் பொரியலும் தான், ஒரே பலகாரம் சுடுறோம். திருக்கல்யாணம்னா என்ன எங்களுக்கு தெரியலை. திருக்கல்யாணம்னா இவங்க வெளிப்படையாக எங்கே ஏதோ ஐயாவு கல்யாணம். திருக்கல்யாணம் என்றால் என்ன? உங்கள் பாவங்கள் விலக்கப்படுகிற நாள், நீங்களெல்லாம் புனிதத்தன்மை அடைகிற நாள், நாமெல்லாம் பரிசுத்தமான முக்தியை மோட்சத்தை அடையக்கூடிய நாள். இதை எப்போ நம்ம உணர்றது? திருக்கல்யாணம்னா என்ன? நம்ம முக்தி அடைகிறது, நம்முடைய ஞானம் அடைகிறது, நாம் பரிசுத்த தன்மை அடைகிறது. இதை விட்டுக்கிட்டு ஒரே அவியலும் பொரியலும் இந்த மாதிரி உண்பதுவே அல்லால் உருகதி அடையார்கள். அதனால் அந்த காலகட்டத்திலே இறந்தவர்கள் அந்த முடித்திருத்தும் அன்பர்களாலும் நீ துணி அலக்கிற அன்பர்களாலும் அடக்கம் பண்ணப்பட்டதுனால அவங்களுடைய ஆன்மாவுக்கு சாந்தி இல்லை, சமாதானம் இல்லை. அவைகள் பேய் பிசாசுகளாகத்தான் அலைந்து கொண்டிருந்தது. இந்த காலத்திலே ஐயாவுடைய ஆகமம் படிக்கிற, ஐயாவுடைய பணிவிடை செய்கிற அன்பர்கள் ஐயாவுடைய சமாதியை நடத்துகிற பொழுது அந்த மகன் தலையிலே மொட்டை போடக்கூடாது. அதுபோல் நம்ம பதியில் வந்து நீங்கள் மொட்டை போடுகிறதுனால ஒருவேளை உங்களுக்கு உடல்நிலையில் ஏதாவது பாதிப்பு இருந்தால், இல்லை சுகவீனம் இருந்தால், நீங்கள் ஒரு அப்படி அப்படியும் தேவை கிடையாது. நீங்கள் கடவுளுக்கு நாமத்தை சொன்னால் போதும். உங்களுக்கு சுகம் இல்லையா, பலகீனமாக இருக்கா, ஐயா சிவ சிவ சிவா அரகரா அரகரா, ஐயா சிவ சிவ சிவா அரகரா அரகரான்னு உள்ளபூர்வமாக சொல்லுங்க. அதுபோல் அந்த உச்சி படிப்பை தினமும் ஏழு தடவை சிவ சிவா ஹரிகுரு சிவ சிவா ஹரிகுரு சிவ சிவா ஆதிகுரு மூலகுரு அப்படின்னு இறைவனை பாடுங்கள். எல்லா கர்மமும் வர்மமும் எல்லா கஷ்டங்களும் மாறுமே தவிர நீங்கள் பதியில் கொண்டு முட்டை போடுவதாலேயோ இல்லை வேறு ஐதீகங்கள் பண்ணுவதாலேயோ நமக்கு எந்த உலக ரீதியாக சில நன்மைகள் கிடைக்குமே தவிர நம்முடைய பாவங்கள் விலக்கப்பட்டு நாம் இறைவனை சேர்வதற்கு இவைகள் எதுவும் உங்களுக்கு வழியாக அமையாது. அதனால் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா உண்டு.